வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலாவின் காலில் விழுந்து கதற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு மீண்டும் வந்து விட்டாரா எடப்பாடி பழனிசாமி? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் பழைய விதமான நிலைமைக்கே வந்து பார்த்திங்கன்னா திரும்பி விட்டாரா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சசிகலாவுடைய காலில் விழுந்து ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் சசிகலா கிட்ட மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா காலில் விழ வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க, இது ஒன்றும் சாதாரணமான ஒரு விஷயம் வந்து கிடையாது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் சசிகலாவுடைய காலில் விழ வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருக்கலாம் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றது இங்கே சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகளை தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி இஸ் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத நம்ம கட்டாயமாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரும் பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து கதற வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் வந்து தள்ளவும் படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. எப்பேற்பட்ட அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாக போகுது, எந்த மாதிரியான தகவல்கள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒரு ஒரு அறிவிப்புகள் பற்றியும் அடுத்தடுத்த வீடியோக்களில் அடுத்தடுத்த காணொலிகளில் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் என்ன நடக்கும்ன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சசிகலாவின் காலில் விழுந்து கதற வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் தள்ளப்படுவார்களா என்பதையெல்லாம் காலம் பதில் சொல்லும். ஓகேங்களா? காலம் நல்ல வலுவான பதிலை சொல்லும்.